அருண், சாயந்தரம் வரும்போது சீத்தாப்பழம் கிடைச்சா வாங்கிட்டு வரியாடா?
என்னப்பா?
சாப்பிடும் போல இருக்குடா.
சரிப்பா.
டெய்லியும் கேக்குறார், வாங்கிட்டு தான் வாயேன்பா.
சரி வா.
டெய்லி இட்லி தானா? இடியாப்பம் பணியாரம்னு வேற ஏதாவது செய்யக்கூடாதா?
அதெல்லாம் செய்ய எங்க நேரம் இருக்கு? எப்ப பார்த்தாலும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு. எனக்கு
சீத்தாப்பழம் வாங்கினியாடா?
சாரிப்பா, மறந்துட்டேன்.
என்னங்க, உங்க அப்பா இன்னைக்கு சாப்பாடு வேணான்ட்டாரு.
கோவமா இருக்காரா?
ரொம்ப.
விடு, நாளை கன்வின்ஸ் பண்ணிக்கலாம்.
எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணிடணும், சரியா?
சரி, லஞ்ச் நான் பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. மீன் குழம்பு நல்லா காரமா வச்சு கொடுத்தா வெளுத்து கட்டுவாரு. குழம்பு சரியில்லைன்னா தட்டை தூக்கி வீசிடுவாரு.
மீன் குழம்பு உங்க அம்மா விட நான் நல்லா வைப்பேன். அப்புறம்
அப்புறம் தயிர் சாதம், மோர் மிளகா, ஸ்வீட்னா ஜாங்கிரி, சக்கரை பொங்கல்,
ம் ம்
காரம்னா நேந்திரம் சிப்ஸ், ஜூஸ்னா கிரேப், பழம்னா சீதாப்பழம்.
ஆஹா ம்
சாப்பாடு திருப்தியா இருந்தா ஒரு பீடா சாப்பிடுவாரு.
ம்
அம்மா பெர்மிஷனோட ஒரு தம் அடிப்பாரு.
இதெல்லாம் நீங்க போய் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்துருங்க. மத்ததெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிடுறேன், சரியா?